மனித உரிமை தினத்தை முன்னிட்டு நேற்று மட்டக்களப்பில் பேரணி ஒன்று நடைபெற்றது. இந்த பேரணியில் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், தன்னார்வ தொண்டர் அமைப்புகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், காணாமல் போனவர்களின் உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கலந்து கொண்ட மட்டக்களப்பு 11ஆம் குறுக்கு வீதியை சேர்ந்த 64 வயதுடைய விமலாசினி என்ற தாய் தான் வறுமையில் உள்ளதாகவும் தனது மகனை விடுதலை செய்யுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தனது 2 அண்ணன் மற்றும் ஒரு தம்பியுமாக 3 பேர் தனது குடும்பத்தில் காணாமல் போயுள்ளதாகவும் ராசிக் குரூப் என்ற குழுவினரே தனது அண்ணனை பிடித்து சென்றதாகவும் மட்டக்களப்பை சேர்ந்த 32 வயதுடைய மேரி மெடோனா என்ற பெண் குறிப்பிட்டுள்ளார்.
மைக்கேல்ஸுக்கு முன்னுக்கு தேங்காய் வியாபாரம் விற்று கொண்டு இவரை பிடிச்சிட்டு போனவங்க. ரெண்டு காலும் பழக்கம் இல்லாத ஒரு ஆளுங்க. 92ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 12ஆம் தேதி பிடிச்சிட்டு போனவங்க. பிடிச்சிட்டு போனவங்க ராசி குரூப்பும் முனாசும் பிடிச்சிட்டு போனதான் சொன்னவங்க. நாங்கள் ஒரு நாளும் பிடிச்சிட்டு போனதுக்கு இன்னும் கண்ணால் காணவே இல்லை. 21 வயதில் பிடிச்சிட்டு போனவங்க இப்போ அவருக்கு 46 வயது. இருக்கிறா இல்லையான்ற ஒன்றுமே தெரியாது. காலே இல்லாதவரை பிடிச்சிட்டு போனவங்க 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 ஒரு முடிவுமே இல்லை. கேட்க கேட்க இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. செத்துட்டேரா இருக்கிறான்ற முடிவே எங்களுக்கு தெரியாது. எங்கடம்மா இவராலே நோயாளியாகவே போயிட்டான். ஹார்ட் வருத்தம் இப்போ அவருக்கு வேலை செய்யவோ நடக்கவோ ஒன்றுக்குமே இல்லை. சரியான ஹார்ட் வருத்தத்தில் இருக்கோம். இவரை தான் தேடி தரணும். அப்படி இல்லைண்டா அவங்க என்ன முடிவுன்னு சொல்லணும் உங்களுக்கு. ஒரு ஆள் இல்லை, 3 பேர், 2 அண்ணன் ஒரு தம்பி.
இதேவேளை தனது 4 பிள்ளைகளுடன் கணவனையும் இழந்த நிலையில் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்த தனது மகனை தேடித் தாருங்கள் என மட்டக்களப்பு கருவாக்கேணியைச் சேர்ந்த செல்வி என்ற தாய் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இறுதிக்கட்டத்தில் ஒரு ஆள் வந்து சொன்னார், இப்படி உங்களோட மகன் யாழ்ப்பாணத்தில் வந்தாங்க என்று சொல்லி. இதுவரையில் ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் எல்லா இடமும் பதிஞ்சு ஆணைக்குழுக்கெல்லாம் பதிஞ்சு கொடுத்துறாங்க. ஆணைக்குழு கடிதமெல்லாம் அனுப்பினது. எங்களுக்கு பெரிய கஷ்டம். ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, இன்னும் 3 ஆம்பளை பிள்ளை கூடி இருக்காங்க. அவங்க படித்து கொண்டிருக்காங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்து தான் பிள்ளைகளை படிப்பிக்கோம். இதுவரையில் அரசாங்கத்தில் எந்த உதவியும் இல்லை எங்களுக்கு.
இதேபோன்று தனது கணவன் காணாமல் போன நிலையில் தனது மகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு கூட வழியில்லாத துர்ப்பாக்கிய நிலையில் வாழ்ந்து வருவதாக மட்டக்களப்பு கருவாக்கேணியை சேர்ந்த அனிஸ்டா ஜோய் என்ற தாய் கவலை வெளியிட்டுள்ளார்.
சர்வங்களை சுற்றி வந்தாங்க. அப்போ வேலைக்கு போகக்குள்ள 90ஆம் ஆண்டு பிரச்சனைக்குள்ளே வேலைக்கு போகக்குள்ள, ஓ அதான் 90ஆம் ஆண்டு போகக்குள்ள வேலைக்கு போகக்குள்ள இந்த இணைப்பு கலவரத்துக்குள்ளே அவரை கொண்டு வருவாங்க. அதை கொண்டு வரது பிரச்சனைக்குள்ள ஆமையா 90ஆம் ஆண்டு. அப்போ நாங்கள் எல்லா உலகம் தேடி இந்த கடிதம் எல்லாம் எல்லாம் போட்டு ஒரு இடம் இல்லைன்னு சொல்லி தந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளையில ஒரு ஆளை கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு வீடு வாசல் ஒழுங்கு இல்லாததால இருக்கா 25 வயசு. இப்போ கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். நான் படிப்பு எல்லாம் கஷ்டப்பட்டு தான், சாப்பாடும் இல்லாத தான் இந்த பிள்ளைய படிச்சு ஒரு உதவியும் இல்லை நம்மளுக்கு. இப்போ ஒரு சும்மா சின்ன ஒரு கடையில் வாழைச்சனையில் வேலை செய்கிறோம். உச்சிட்டியில் வேலை செஞ்சுட்டு அந்த இதில் அதில் சாப்பிட்டு கொண்டு வைக்கிறாங்க. அவங்க ஒரு வீடு வாசல் கட்டி கொடுத்து ஒரு கல்யாணம் செய்கிறதுக்கு இது இல்லாமல் இருக்கிறாங்க.